அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது, அதாவது ரெகக்னிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ட்ரிபிள் செவன் மேஜிக் டே அல்லது ட்ரிபிள் செவன் மேனிஃபெஸ்டேஷன் டே அல்லது மிராக்கிள் டே அப்படின்னு நம்ம எப்படி வேணாலும் அதை சொல்லலாம், அல்லது பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நம்ம இப்படிப்பட்ட நாட்கள் வரும்போது அதற்கு முந்தின நாளே அதை பற்றிய ஒரு சிறப்பான பதிவு, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், அதை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம சேனலில் நிறைய பதிவுகளாக கொடுத்துக்கிட்டே வரோம். அதிலும் போன மாதம், அதாவது ஜூன் மாதம், அந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் நான் கிட்டத்தட்ட நான்கு முறை அந்த மாதத்தில் வந்துச்சு. ஆனால் இந்த மாதத்தில் இந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிறது நாளைய தினம் ஒன்று வரும். அதுக்கப்புறம் இந்த மாதத்திலேயே பதினாறாம் தேதி சிக்ஸ்டீன்த் ஆஃப் ஜூலை, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து இருபத்தி ஐந்தாம் தேதியும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு நமக்கு வர காத்திருக்கிறது. பட் இருந்தாலும் டைரக்டாக ஏழு ஏழு அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி நம்மளுடைய சேனலில் பார்த்துருக்குறோம். Triple one, triple two, triple three, triple four அதை மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்குறோம். அதில் இந்த ட்ரிபிள் செவனுக்கு என்ன வந்து ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த ஏஞ்சல் எண்களை அல்லது நம்பரை நீங்கள் எங்கேயாவது பார்க்கும் பொழுது உங்களுடைய விருப்பத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. கேட்டுக்கிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிற உங்களுடைய நன்றியையும் நீங்கள் தெரிவிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பொதுவாக எல்லா ஏஞ்சல் எண்களுமே நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு நினச்சாலும் அதை துணிஞ்சி செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கெல்லாம் வந்து துணையாக இருப்போம் அப்படின்னு தான் அது நமக்கு தெரிவிக்கிறது. இவை எல்லாமே நம்முடைய கோரிக்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்பதற்கு நமக்கு வந்து ஒரு சாவி போல, ஒரு திறவுகோல் போல இந்த எண்கள் நமக்கு வேலை செய்யும். அந்த வகையில் இந்த ட்ரிபிள் செவன் அல்லது எழுபத்தி ஏழு, எழுநூற்றி எழுபத்தி ஏழு, ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற இந்த ஏழு சம்பந்தப்பட்ட எண்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் இத்தனை நாள் பல துன்பங்களை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். உங்கள் குடும்பத்திலையும் சரி, அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ அல்லது சொந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திற்கெல்லாம் உங்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம் வந்துடுச்சு. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நல்ல பதில், ஒரு நல்ல தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த எண்கள் நமக்கு வந்து உணர்த்துகிறது. நாளைய தினம் காலையில் சரியாக ஏழு ஏழு மணிக்கு, அதே போல் இரவு ஏழு ஏழு மணிக்கு இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை மிக மிக நம்பிக்கையோடு நீங்கள் ஏழு முறை உச்சரிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தே தீரும். இப்போ இதை தொடர்ந்து இன்னும் சில பதிவுகள் நம்ம செய்வது என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் தரேன். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். இந்த முறை இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நோட்டு வேணாம், புக்கு வேணாம், எதுவுமே வேணாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் நாளை தினம் இந்த வரியை வந்து உச்சரிக்கலாம். அதாவது உங்களுக்கு மாதவிடாய் காலம் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் சரி, நாளைக்கு இரண்டு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. நாளை காலை ஏழு ஏழு மணிக்கு, அதே போல் நாளை இரவு ஏழு ஏழு மணிக்கு, சரியாக ஏழு ஏழு மணி. அதாவது நாளைக்கு ஏழாவது மாதத்தோட ஏழாவது நாள். அதிலும் டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செவன் செவன் ஏஎம் அல்லது நைட்டு செவன் செவன் பிஎம். இப்போது இந்த இரண்டு நேரத்துலேயுமே இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு ஏழு முறை உச்சரிங்க. நீங்கள் நினைத்தே பார்க்காத அளவுக்கு அப்படியே மேஜிக் போட்ட மாதிரி எனக்கு எல்லாமே நடக்குது, எப்படின்னே நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல எனக்கு இதெல்லாம் கிடைக்கும், ஆனால் இதெல்லாம் எனக்கு நடந்திருக்குது அப்படின்ட்டு நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக என்கிட்ட சொல்லுவீங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அவ்வளவு சக்தி, இவ்வளோதான் அப்படின்னு கிடையாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு வரி மந்திரத்தில் அவ்வளோ நம் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ இதோ ரெடியாக இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னு பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட சொல்கிற மாதிரி அந்த ஒரு வரி வந்து அமைந்திருக்கிறது. அந்த வரியை நமக்கு கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வேதாந்திர வேதாந்திரி மகரிஷி தான் நம்மளுக்கு அதை கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல வாய்ப்பு. நீங்கள் இந்த வரியை ஆத்மார்த்தமாக நாளை ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து சேரும். இதை வந்து அருட்காப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து நான் உச்சரித்து காமிக்கிறேன். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் போடுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் உச்சரிக்கிறதுனாலும் நீங்கள் உச்சரிக்கலாம், அல்லது நீங்கள் அதை ஒரு பேப்பரில் எழுதிக்கிட்டு நீங்கள் நாளைக்கு காலை ஏழு ஏழு மணிக்கோ அல்லது மாலை ஏழு ஏழு மணிக்கோ அல்லது முடிந்தவர்கள் இரண்டு வேளையுமே இதை நீங்கள் உச்சரிக்கலாம். இப்போ என்ன அந்த வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி நான் வாழ்வேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அவர் கொடுத்த மந்திரத்தில் வாழ்வாயாக அப்படின்னு நம்மளை ஒருத்தவங்களை வந்து வாழ்த்துற மாதிரி வரும். இதில் வந்து நீங்களே உங்களுக்கு நீங்களே நீங்கள் சொல்லிக்கோங்க. எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வாயாக. இதை நம்ம சொல்லும்போதே நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துட்ட மாதிரி ஒரு உள்ளுணர்வு நமக்கு ஏற்படும். எனக்கு அது ஏற்படுகிறது, உங்களுக்கும் அது நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில பேர் கேட்கலாம், இதை ஒரு மந்திரம் மட்டும்தான் நாங்கள் சொல்லணுமா, வேறு எதுவுமே நாங்கள் சொல்லக்கூடாதா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து தாராளமாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மந்திரம் ஜஸ்ட்டு பொதுவான ஒரு மந்திரம், அனைத்தும் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இதை தவிர உங்களுடைய இஷ்ட தெய்வங்களோட மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் உரிமையுடன் உரிமையோடு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். எதுவுமே வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை நிறைவேற்றும். அதிலும் இந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிறது இத்தனை நாள் உங்கள் வாழ்நாளில் எதெல்லாம் நடக்கணும், இது எனக்கு நடக்கலை, நான் அதற்கு தகுதியானவன், இருந்தாலும் எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் நடைபெறுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், அனைவருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி சண்டே, நிறைய பேர் பதிவை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.